Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஆர்ஆர்பிலேருந்து அஃபிஷியலாக HALLTICKET வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன போஸ்டிங்க்கு எப்படி டவுன்லோட் பண்ணுறது, எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு ஆர்ஆர்பி சென்னை, அதாவது நீங்கள் எந்த ஜோனுக்கு அப்ளை பண்ணீங்களோ, எந்த ரீஜனுக்கு அப்ளை பண்ணீங்களோ அதனோட ரீஜனை வந்து போடுங்க. நான் வந்து ஆர்ஆர்பி சென்னை இது எக்ஸாம்பிளாக காட்டுறேன். ஓகேவா? ஆர்ஆர்பி சென்னை அப்படின்றத வந்து கிளிக் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டே கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் இருக்குது, அதை கிளிக் பண்ணிங்கன்னா அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இப்போ Assistant loco pilot தானே வந்திருக்கு, அதை தான் நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு வந்து காட்ட போகிறேன். ஓகேவா? ஆல்ரெடியே வந்து நான் சிட்டி இன்டிமேஷன் லைக், அதாவது உங்களுக்கு எந்த சிட்டியில் எக்ஸாம் நடக்க போகுது அப்படின்றத ஆல்ரெடியே வந்து சொல்லிட்டாங்க. ஓகேவா? இதை எக்ஸ்பிளைன் பண்ணி நம்ம சேனலில் ஆல்ரெடி வீடியோ வந்து போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த சிட்டி அப்படின்றத நீங்கள் இப்போவே வந்து தெரிஞ்சுக்கலாம். ஆல் டிக்கெட்டுக்கு வந்து நீங்கள் இங்கே இருக்க பாருங்கள், e call letter and city இன்ஃபர்மேஷன்னு, அதை வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கான registration number and date of birth வந்து கேட்கும். உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் நீங்கள் அப்ளை பண்ண பிடிஎஃப்பில் கம்பல்சரி வந்து இருக்கும். அண்ட் அப்படி இல்லைன்னா நீங்கள் டேரெக்டாக ஆர்ஆர்பி வெப்சைட்டில் லாகின் பண்ணி நீங்கள் உங்களோட அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி நீங்கள் அப்ளிகேஷன் பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஆல்ரெடி நிறைய பேர் சிட்டி இன்டிமேஷனெல்லாம் ஃபாலோ பண்ணியிருப்பீங்க, அதனால் வந்து பாஸ்வேர்டு எல்லாமே வந்து உங்களுக்கு தெரியும். ஓகேவா? இப்போ வந்து உங்களோட registration number and date of birth உங்களுக்கு ஆஸ் யூஷுவல் தெரியும். கேப்சாவை என்ட்ரின் பண்ணி லாகின் அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஓகே, உங்கள் அக்கௌண்ட்டை வந்து ஓப்பன் ஆனவுடனே இப்படி தான் வந்து இருக்கும். அதில் வந்து நீங்கள் என்ன ஜோனுக்கு அப்ளை பண்ணீங்க, அதுக்கப்புறம் உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரு, அப்புறம் உங்களோட பேர், அப்புறம் உங்களோட ஃபாதர் நேம், இந்த டீட்டெயில்ஸ் வந்து இருக்கும். அப்புறம் இங்கே சிட்டி இன்டிமேஷன் ஸ்லிப்புன்னு இருக்குது பாருங்கள், அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ண உடனே இங்கே please click here to download city intimation ஸ்லிப்புன்னு இருக்கும். அதை நீங்கள் ஆல்ரெடி பார்த்துட்டிங்கன்னா விட்டுருங்க, இல்லைன்னா வந்து கிளிக் பண்ணி உங்களோட சிட்டி எங்கே, எந்த சிட்டியில் எக்ஸாம் அப்படின்றத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி அதுக்கு அடுத்த ஆப்ஷன் இ கால் லெட்டர் அப்படின்ட்டு, இது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாமுக்கு 4 நாளைக்கு முன்னாடி தான். இப்போ 26ஆம் தேதி எக்ஸாம்னால் உங்களுக்கு 22ஆம் தேதி தான் ஓப்பன் ஆகும். ஓகேவா? எல்லாருக்குமே வந்து இப்படி தான் வந்து இருக்கும். சிட்டி இன்டிமேஷன் எல்லாருக்குமே வந்து இருக்கும். ஆனால் வந்து இ கால் லெட்டருன்றது எக்ஸாமுக்கு 4 நாள் முன்னாடி தான் இருக்கும். என்றைக்கு எக்ஸாமுன்றதை இந்த சிட்டி இன்டிமேஷன் ஸ்லிப் அந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணியே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? அதனால் வந்து இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. 4 நாள் முன்னாடி செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாராளமாக இருக்கும். ஓகே, இ கால் லெட்டர் இருந்தால் அதை தாராளமாக டவுன்லோடு பண்ணிக்கலாம். உங்களுக்கான ஹால் டிக்கெட் இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஒரு டெஸ்ட்டு சிட்டி, டெஸ்ட்டு ஸ்டேட்டு, அப்புறம் உங்களுக்கு என்றைக்கு எக்ஸாமு, அப்புறம் முக்கியமாக எந்த ஷிஃப்ட்டு எக்ஸாமு அப்படின்றத வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஷிஃப்ட்டு வைஸ் வந்து எக்ஸாம் நடக்குது. இதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் 3 ஷிஃப்ட்டு டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் ஃபஸ்ட் ஷிஃப்ட்டாக, செகண்ட் ஷிஃப்ட்டாக, தேர்ட் ஷிஃப்ட்டான்றதை பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட் ஷிஃப்ட்டுக்கு ரிப்போர்ட்டிங் டைம் 7:30 மணி சொல்லியிருக்காங்க. கேட் க்ளோஸ் பண்ணுறது 8:30 மணிக்கு க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகிறது 9 மணிக்கு. டிஎன்பிஎஸ்சி, எஸ்எஸ்சி மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா?
உங்களுக்கு எக்ஸாமினேஷன் வந்து 60 நிமிஷம் நடக்கும், 75 கொஸ்டின் அப்படின்ட்டு தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஏஎல்பி எக்ஸாமுக்கு நம்ம சேனல் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். என்னென்னலாம் சிலபஸ் வந்து இருக்குது, அப்புறம் கட் ஆஃப் என்ன, எல்லா டீட்டெயில்ஸுமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். அதனோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ப்ளேலிஸ்ட்டில் ரயில்வே ஜாப்ஸுன்ற ப்ளேலிஸ்ட்லேயும் நான் கொடுத்துருக்கேன். ஓகேவா? ஷிஃப்ட் டைமிங்ஸ் பார்த்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு எந்த டைமிங்கோ அதில் வந்து போயிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு சில பேசிக் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து இந்த அட்மிட் கார்டை கம்பல்சரி வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றத வந்து தெளிவாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆதார் வந்து கம்பல்சரியாக எடுத்துகிட்டு போகணும். பயோமெட்ரிக் வெரிஃபிகேஷன் வந்து எக்ஸாம் சென்டரில் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து ஆதார் கார்டு வந்து கம்பல்சரி. அது கூட எக்ஸ்ட்ரா கூட ஒரு ப்ரூஃப் வந்து எடுத்துகிட்டு போங்க, ஒரு ஃபோட்டோ வந்து எடுத்துகிட்டு போங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் உங்களுக்கு செப்பரேட்டாகவும் வீடியோ போடுறேன். ஓகேவா? ஹால் டிக்கெட்டில் என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் சொல்லியிருக்காங்க, நம்ம என்னென்னலாம் எடுத்துகிட்டு போனோம் அப்படின்றத இந்த வீடியோவில் ஹால் டிக்கெட் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றது தான் வந்து பார்த்துருக்கோம். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் வந்து தெரியப்படுத்துங்க. ஏன்னா ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நடந்தது என்னென்னா, எனக்கு ஒரு விஷயம், ஒருத்தர் வந்து இந்த TNMAWS, அதாவது நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறையிலேருந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க இல்லையா நோட்டிஃபிகேஷனு, அதெல்லாம் ரிசல்ட்ஸ் எல்லாம் நம்ம அப்டேட் பண்ணிட்டோம். ஆனால் ஒரு ஸ்டூடெண்ட் வந்து அவருக்கு தெரியவே காணோம், அதான் ரிசல்ட்ஸ் வெளியே வந்ததை வந்து செக்கே பண்ண காணோம். அதுக்கப்புறம் பார்த்தா அவர் பாஸ் ஆகிட்டு இருக்காரு. அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அந்த பிடிஎஃப்ல இருந்திருக்கு. இன்றைக்கி வந்து அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு வந்து கேட்குறாரு, இந்த மாதிரி நான் மிஸ் பண்ணிட்டேன், என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. அதுக்காக தான் வந்து எல்லாமே அப்டேட்ஸ் வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அவங்கவுங்களுக்கு மெயில் கூட போயிருக்கு, ஆனால் அவர் செக் பண்ண காணோம். இந்த மாதிரி வந்து உடனுக்குடைய அப்டேட்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி, அப்படி இல்லைன்னா இன்னொரு ஆப்ஷன் டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp group link இருக்குது, அதை வந்து முக்கியமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் தான் நான் எல்லா அப்டேட்டுமே வந்து பண்ணுவேன். ஓகேவா? இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.